பாருங்க சிஸ்டர். மணி என்னாச்சு? லெவன் ஓ கிளாக் ஆயிடுச்சு. இன்னும் டென் மினிட்ஸ் தான் நான் இருப்பேன். அப்புறம் நான் போயிடுவேன். டென் மினிட்ஸ் ரொம்ப அதிகம், கம்மியாக தான் இருப்பேன். வேற வழி என்னது, வேற வழி. த்ரிஷா இல்லைன்னா திவ்யா, திவ்யா இல்லைன்னா த்ரிஷா. அப்படி. சேகர், நம்ம ஐடி இன்னும் ஃபாலோ பண்ணவே இல்லை நீங்கள். ஷேக் சிவா ஹாய். சுமி என்னோட நேம், ஐடி நேம் சதீஷ் சுமின்னு இருக்கு. ஹாய் சீதா, welcome. என்னாச்சு இன்னைக்கு எல்லாரும் லேட்டாக வர்றீங்க? ஒரு நீங்க எல்லாம் கரெக்டான டைம் வரீங்க, நான் தான் சீக்கிரம் வந்து உட்காந்துருக்கேன்னா மேபி. நல்லா இருக்கேன். டேடி மேடி நல்லா சொல்லு, புரியல. இருக்க சதீஷ் ஹாய் சொல்லு ஆவிக்கு.
ஹாய் மாயாவி, எப்படி இருக்கீங்க?
கேக்குதா? Thank you Sekar. Chennai யாரை கேட்குறீங்கன்னு தெரியல. இதுவே சென்னை. எச்ச மணிக்கே உட்காந்துருக்கேனே. என்ன தான் கேட்டிங்களா? ஓகே, நான் சென்னை தான். நீங்கள் எந்த ஊரா சொல்லுங்க. சென்னைனா சவுத் ஆப்பிரிக்கா. சவுத் ஆப்பிரிக்கா சேனலுக்கு போக முடியுமா? தூங்கணும். கன்னியாகுமரி ஓகே சூப்பர், நல்லது பிரதர். முன்னுசாமி நீங்கள் போய் தூங்குங்க. சீதா என்ன சாப்பிட்ட, எப்படி இருக்க? ராம் ஆளை காணோம். ராம் வேறையா இருக்கான்னு சொல்லலாம். ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். மாயாவி நீங்கள் சாப்பிட்டீங்களா? பிரியா என்ன சாப்பிட்ட?
ஹாய் ராஜா, ஹலோ. லைவ்ல தூங்கி சரியா போகணும்னு தெரியல. தலை வலிக்குதுடா. தோசை. நான் ரைஸ் சாப்பிட்டேம்மா, சாம்பார் சாப்பிட்டேன். யார் மாயாவி பிரதரை கேட்குறீங்களா? எஸ்எஸ் பிரதர் யாரை கேட்குறீங்க? சீதா சாம்பார், நீயும் சாம்பாரா? ஹாய் செல்லு. பிரியா என்னாச்சு? ஹெல்த்து நல்லா இருக்கியா? ஒரு வாரம் நல்லா இருக்கிறதே கஷ்டமா இருக்கு. அடுத்த வாரம் ஒரு ரெண்டு நாள் கூட சேர்ந்த மாதிரி நல்லா இருக்க முடியல. உடனே உடனே உடம்புக்கு எதாயிடுது. எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. ப்ளீஸ் யாரெல்லாம் வந்து ஸ்பேனர் இருக்கோ அவங்க கொஞ்சம் பேட் கமெண்ட்ஸை கொஞ்சம் தவிர்த்து பார்த்துக்கோங்க. சீதா, எஸ்எஸ் பிரதர், பிரியா எல்லாருமே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. கௌதம், எனக்கு வந்து ஒரு ஒன் க்ரோ வருது. உங்களுக்கு அதில் ஏதோ வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனடியாக வந்து
பார்ட்னர்ஷிப்ல.
ஆமாம், பார்ட்னர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்க. என்ன சரிதானுங்களே? இல்லை சரி. ஏன் மாயாவி நீங்கள் வீட்டில் குக் பண்ணலையா? வெளில தான் வாங்கி சாப்பிடுவீங்களா? வேற எங்கேயாச்சும் வேற ஊரில் எங்கேயா இருக்கீங்களா? அப்பா.